புதுமனை புகுவிழா. புதிய வீட்டில் செல்வங்கள் நிறைந்திட எப்படி கொண்டாட வேண்டும்? புதுமனை புகுவிழா. புதுமனை புகுவிழா என்பது புதியதாக வீடு கட்டி முடித்ததும் நல்ல நாள் பார்த்து அவ்வீட்டில் முதன்முதலாக குடியேறும் போது செய்யும் விழா ஆகும். இந்நாளில் உறவினரையும் அண்டை அயலாரையும் அழைத்து பொதுவாக இவ்விழா செய்யப்படுகிறது. புதுமனை புகுவிழாவன்று செய்யப்படும் பூஜை மற்றும் ஹோமம் தீய சக்திகளை வெளியேற்ற உதவுகின்றன. இந்த பூஜை நல்ல நாள் மற்றும் நல்ல நேரத்தில் செய்யப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சியை கிரகப்பிரவேசம் என்றும் புதிய மனையில் வீட்டில் புகும் வாசம் செய்ய நுழையும் விழா என்று கூறுவார்கள். எப்படி செய்ய வேண்டும்? கணபதி ஹோமம். வீட்டினுள் நுழையும்போது கணபதி ஹோமம் நடத்தப்படுகிறது. இந்த ஹோமம் வீடு பாதுகாப்பாக இருக்கவும் வீட்டின் அத்தனை தடைகளையும் நீக்கவும் நடத்தப்படுகிறது. கோ பூஜை. பசுவை வீட்டிற்குள் அழைத்து வருவது ஒரு மிகவும் புனிதமான செயலாக கருதப்படுகிறது. இது முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிவன், பிரம்மா, விஷ்ணுவையும் வீட்டிற்கு வரவழைக்கும் வழியாக கருதப்படுகிறது. கோமாதாவை பூஜித்து மகாலட்சுமி அருள் பெறவும் இது மிகவும் பயனுள்ளது. பால் காய்ச்சுதல். பால். இந்நாளில் அடுப்பில் முதன்முதலாக பாலை காய்ச்சி அதை விருந்தினருக்கு கொடுத்து உபசரிக்க வேண்டும். இது வீட்டின் வளர்ச்சிக்கும் செழிப்புக்கும் வழிவகுக்கும். தெய்வப்படங்கள் மற்றும் பொருட்கள் வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள். முதலில் வீட்டிற்குள் குத்துவிளக்கு, நிறைகுடம், தெய்வப்படங்கள், விநாயகர், லட்சுமி, முருகன், கண்ணாடி, பணப்பை, உப்பு, மஞ்சள், நெல், தாம்பூலம் முதலானவைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். விருந்தோம்பல். விழாவில் உறவினர்கள், நண்பர்கள், அண்டை அயலாரை அழைத்து விருந்தளிக்க வேண்டும். பால், பழம், இனிப்பு போன்ற உணவுகளை வழங்குவது வழக்கம். வீட்டை கட்டிய பொறியாளர்கள் மற்றும் கொத்தனார்களுக்கு பரிசளித்து கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெறுகிறது. பூஜைகளும் பலன்களும். கோ பூஜை. மகாலட்சுமி அருள் கிடைக்க கோமாதாவை பூஜிக்க வேண்டும். கணபதி, லட்சுமி, சரஸ்வதி பூஜை இவர்களின் அருள் கிடைக்க வணங்க வேண்டும். கணபதி ஹோமம் தடைகளை தகர்க்க வணங்க வேண்டும். நவகிரக ஹோமம் நவகோள்களின் அருள் கிடைக்க வணங்க வேண்டும். லட்சுமி ஹோமம் சம்பத்து பெற வணங்க வேண்டும். திருஷ்டி சுற்றல். விழா முடிந்த பின்பு கிரகப்பிரவேசம் நடத்தும் தம்பதிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் திருஷ்டி பரிகாரமாக பூசணிக்காய் அல்லது தேங்காய் சுற்றி அதை வெளிப்புற தெருமுனையில் உடைப்பது வழக்கமாகும். இது தீய சக்திகளை போக்கி நல்ல சக்தியை வரவழைக்கும் ஒரு வழிபாட்டு முறையாகும். புதுமனை புகுவிழா என்பது குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நலனையும் நீண்ட நாள் வளமையும் நல்ல வாழ்வையும் தருகிறது. இது புதிய வீட்டில் சகல இன்பங்களும் நிலைத்திருக்க வழிவகுக்கிறது.